எல்லாரும் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்ப முதலாவதாக ராகு கேது பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, நவ கிரகங்களை நம்ம பூஜை செய்யாம அவங்களுக்குரிய பிரீத்திகள் செய்ய இயலாது. ராகு கேது பெயர்ச்சிகள் இன்னைக்கு இருந்தாலும் நவ கிரகங்களை நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கணும். நவ கிரக மண்டலங்கள்ல ராகு கேதுக்கு இடம் கொடுக்கல. ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் நவகிரக மண்டலங்கள்ல கொடுக்கல. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ரூபம் வேற மாதிரி இருக்கிறதுனால தேவர்கள்லையும் அவங்கள சேர்க்கல, அசுரர்கள்லையும் அவங்கள சேர்க்கல. அதனாலதான் அவங்க பெருமாளை பிரார்த்தனை செய்து மகாவிஷ்ணுவை பலகாலம் தவம் இருந்து இந்த வடிவத்தை கேட்டு பெற்று நவகிரக மண்டலங்கள்ல அந்த அமைச்சரவையில இடம் பெற்றாங்க. அதனால எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஹோமங்களா இருந்தாலும் நவகிரக ஹோமங்கள் செய்வது விசேஷம். இதுக்கு வந்து நவகிரக தோஷ பிரீத்தின்னு பேர். பிரீத்தி அப்படின்னா சுவாமியை சந்தோஷப்படுத்துதல்னு பேர். எங்களால முடிந்த அளவு இந்த மாதிரியான பொருளை நாங்கள் கொடுக்குறோம். ஏன் அப்படி தேங்காய் வச்சு கொடுக்குறோம் அப்படின்னம்னா, தேங்காய் வந்து சிவ ரூபமா இருக்கக்கூடியது, சிவன் சிவ வடிவம். அதனாலதான் எல்லா உயிரினங்களுக்கும் மூல காரணமா இருக்கக்கூடியவர் யாரு? சிவபெருமான். அவருக்குரிய பிரீத்தமான வஸ்து எது அப்படின்னா தேங்காய். அதனாலதான் அந்த தேங்காயை நம்ம வச்சு கொடுத்தோம். ஒரு பூஜைக்கு முக்கியமானது தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு. இது மூணு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது மூணுக்குமே எச்சில் படாத ஒரு பொருளாக உண்டு. ஆனா எச்சில் படாத ஒரு பொருளை நான் சுவாமிக்கு என்ன பண்றோம், படைக்கிறோம். இப்ப மாம்பழம் சாப்பிட்றோம், மாம்பழம் சாப்பிட்டா அந்த கொட்டையை தூக்கி போடும்போது அந்த எச்சில இருந்து அது உருவாகுது. அது சுவாமிக்கு வைக்கிறது இல்லை. வாழைப்பழம் அப்படி கிடையாது, என்ன விதை போட்டாலும் அது வராது, தண்டு பகுதியிலிருந்து தான் வரும். தேங்காயும் அதே மாதிரி தான், அதனுடைய உள் ரூபத்துல இருந்து. வெத்தலையும் அதே மாதிரி தான். அதனால தான் இந்த மாதிரியான பொருட்களை சுவாமிக்கு வரைச்சோம். ஏன் வெத்தலை பாக்கு வைக்கணும் அப்படின்னா, வெத்தலைன்றது மகாலட்சுமியினுடைய ரூபமா இருக்கக்கூடியது. எங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் எங்களுக்கு கிடைக்கணும், திருமண தோஷங்கள் ஏதேனும் இருந்தால் அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆயிரணும் அப்படின்றதுக்காக இது. யாருக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கோ அப்படின்னா அவங்க சுவாமிக்கு வஸ்திரம் எடுத்து கொடுக்கணும். வஸ்திரதானம் விசேஷமானது. சுவாமிக்கு வஸ்திர தானம் விசேஷமானது. கும்பாபிஷேகத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. கடைசி காலத்துல அந்த யோகத்தினுடைய அந்த யாகத்தினுடைய கடைசி காலத்துல சுவாமிக்கு ஒன்பதுக்கு அஞ்சு வேஷ்டிய குண்டத்துல போடுவாங்க, பட்டு சேலைய குண்டத்துல போடுவாங்க. ஏன் அப்படின்னா அக்னி ரூபமா சுவாமி அதை ஏத்துக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம சுவாமிக்கு என்ன பண்றோம், நம்ம ஏதேனும் நமக்கு நமக்கு எப்படி புது வஸ்திரங்கள் எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி சுவாமிக்கு என்ன பண்ணணும், நம்ம வஸ்திரங்கள்லாம் எடுத்து கொடுக்கும்போது நம்மளுடைய வறுமை நீங்கும் அப்படின்றது சாஸ்திரம் சொல்லப்படுது. அதனாலதான் சுவாமிக்கு என்ன என்ன பண்ணணும்னா வஸ்திர தானம் கொடுக்கணும்.
அதே மாதிரி யாருக்கெல்லாம் நம்ம வஸ்திரங்கள் கொடுக்குறோமோ நம்மளுடைய அந்த தோஷங்களானது நிவர்த்தி ஆகும். சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். ஆனா நம்ம அதுக்கு கணக்கு பார்ப்போம், எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணுவோம். அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். வஸ்திரங்கள் கொடுத்தல், பழம் கொடுக்கிறது, அரிசி தானமா கொடுக்கிறது, உளுந்து தானமா கொடுக்கிறது. இப்ப ராகு பகவானுக்கு பிரீத்தமானது என்ன அப்படின்னா முழு உளுந்து. உளுந்து இல்லாம எந்த ஒரு செயலும் நம்ம செய்ய முடியாது. அன்றாட நம்ம ராகு தன்மையை தான் நம்ம சாப்பிட்டுக்கிறோம். எப்படின்னு சொல்லுங்க, இட்லியில அதுதான் சேர்க்கிறோம், தோசைக்கு அதுதான் சேர்க்கிறோம், உளுந்து இல்லாம எதுவும் கிடையாது. அப்ப சந்திர பகவானுடைய யாரை சேர்க்கிறோம்? ராகு பகவானை சேர்க்கப்படும் பொழுது அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது. பெரியவங்களாம் சாதாரணமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல கிடையாது, எல்லாமே சொல்லி வச்சிருக்காங்க. நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் எதற்குரியது? சனி பகவானுக்கு உரியது. நல் எள் எண்ணெய், எள்ளுனால எடுக்கக்கூடிய எண்ணெய் தான் நல்ல எண்ணெய். அந்த எள்ளு நல்லெண்ணெயை நம்ம சேர்க்கப்படும் போது, உணவுல சேர்க்கும் போது சனி பகவானுடைய தோஷங்கள் நமக்கு குறையும். இப்ப என்ன பண்றோம், நல்லெண்ணெயை யூஸ் பண்றதுல ரேட் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், கடலெண்ணெயை யூஸ் பண்றோம். அப்ப கடலெண்ணெய் குரு பகவானுக்கு தானே சுவாமி அப்படின்னு கூட கடலையை வந்து நம்ம தானமா கொடுக்கணும். தட்சிணாமூர்த்திக்கு சுண்ட கடலையை கோர்த்து போட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கோர்த்து போடுறோம். கோர்த்து போடுறதுல பலன் இல்லை, இன்னைக்கு தெரிஞ்சுக்குவோம். மாலையா போடுறதுல காஞ்சி வேஸ்டா தான் போகும். அதே இதை இன்னும் ஒரு கால் கிலோ மா கடலையை வாங்கி ஊற வச்சு அவிச்சு நாலு பேருக்கு தானமாக கொடுத்து உணவாக கொடுக்கப்படும் போது தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்ப பறவைகளுக்கு உணவளித்தல், மீன்களுக்கு உணவளித்தல், எறும்புகளுக்கு உணவளித்தல், இதெல்லாம் கொடுக்கப்படும் போது நம்ம தோஷங்கள் பரி நிவர்த்திகள் ஆகும். அதனாலதான் எந்த கோயிலுக்கு போனாலும் மீனுக்கு பொறி வாங்கி போடுங்க. வீடுகளில் எறும்பு வந்தால் எறும்பு பொடி போடாதீங்க, வீட்டுக்குள்ள வந்து போட்டுதான் ஆகணும். மரச்செடி கொடிகள், அரச மரம், இந்த மாதிரி இடங்கள்ல பச்சரிசியோடு வெல்லம் கலந்து மாடுகளுக்கு உணவு கொடுக்கலாம். அரச மரத்தை சுற்றிலும் சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு அரச மரத்தை ஏழு முறை பிரதட்சணம் பண்ணணும். ஏழு முறை சுத்தணும் அரச மரத்தை. நைட்டு சுத்தக்கூடாது, பகல்ல தான் சுத்தணும். அப்ப அந்த அரச மரத்தை சுத்திலும் அந்த அரிசி கலந்த வெள்ளத்தை அப்படி போட்டோம்னா எறும்புகள் சாப்பிடும். எறும்புகள் சாப்பிடும்போது நம்மளுடைய பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். சின்ன சின்ன பரிகாரங்கள், பெரிய லெவல்ல ராமவிகாரம் போய் பண்ணணும்னு இல்லை, சின்ன சின்ன அன்றாடம் நாம் செய்யக்கூடியது. பறவைகளுக்கு உணவு கொடுத்தல், தண்ணி வைக்கிறது. இந்த வெயில் காலம் பறவையெல்லாம் தண்ணிக்காக ரொம்ப அலையுது. வீட்டினுடைய முற்றத்துல ஒரு குடுவையில தண்ணி வச்சுட்டீங்கன்னா சாப்பிட்டு போயிடும். அதெல்லாம் வந்து தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது. அதனால சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் அப்படிப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்.